Welcome to Poorna tasty kitchen. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி idli podi. Idli podi வந்து நம்ம எப்படி சுவையாக செய்வது என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், கருப்பு உளுந்து ஐம்பது கிராம், கருவேப்பிலை சிறிதளவு, எள் ஐம்பது கிராம், பொட்டுக்கடலை ஐம்பது கிராம், விதை நீக்கிய வரமிளகாய், சிவப்பு மிளகாய் அதை எடுத்துக்கோங்க இருபது நம்பர். இது பெருங்காயம். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாகணும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை பருப்பு ஐம்பது கிராம் அதை நம்ம இதில் ஆட் பண்ணலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம தான் நம்ம வறுக்கணும். அப்படி எண்ணெய் சேர்த்திங்கன்னா அது நீங்கள் ரெண்டு நாளைக்கு தான் வச்சுக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஒரு நல்ல அந்த வாசனை வந்து வரும் அந்த கடலை பருப்புலேருந்து. அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். அந்த பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம கருப்பு உளுந்து இதையை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த கருப்பு உளுந்து வந்து ரொம்பவே மருத்துவ குணம் நிறைய இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். எலும்புக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் கருப்பு உளுந்தை வந்து பயன்படுத்துங்க. ஸ்லோ ஃப்ளேம் வச்சு நீங்கள் உளுந்தை வந்து வறுத்துக்கோங்க. அப்போ வந்து கருகாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மணத்தோட உங்களுக்கு அந்த உளுந்து வந்து வறுத்து கிடைக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா கருகி போயிடும், அது கசக்கும். நீங்கள் அரைக்கும் போது ஒரு மாதிரி கசக்கும், நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஒரு நல்ல மணம் வரும். அந்த மணம் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். இதே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை எள்ளு ஐம்பது கிராம், அதையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த க வெள்ளை எள்ளில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். உடலுக்கு ரொம்பவும் நல்லது. நல்ல கொலஸ்ட்ரால்லாம் இதில் இருக்குது. அடிக்கடி உணவில் சேர்த்து பயன்படுத்தி பாருங்கள். ஹை ஃப்ளேம் வச்சு வறுக்காதீங்க, கருகி போயிடும். லோ ஃப்ளேம் வச்சே வறுங்க. நல்லா செவந்து வந்துட்டுருக்கு.
இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை, இதை வந்து அந்த வாணலி சூட்டில் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். நமக்கு idli podi கெடாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இதை வறுக்கிறோம். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற விதை நீக்கிய வரமிளகாய், ரெட் சில்லி, விதைகள் எல்லாத்தையும் முற்றிலுமாக எடுத்துருங்க. ஏன்னா குழந்தைங்கள் பெரியவங்கெல்லாம் சாப்பிடும்போது காரம் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, காய்ந்த கருவேப்பிலையாக இருந்தாலும் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா சவக்க வருங்க. இந்த விதைகளை வந்து நீங்கள் மிளகாய் தூள் அரைக்கும் போது அதை பயன்படுத்திக்கோங்க. நல்லா செவந்து வரணும். பெருங்காயம், இதுவும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதையும் சேர்த்து பயன்படுத்துறது நல்லது. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே அந்த பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுடைய idli podi வந்து அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இதை ஆற விடணும். நல்லா ஆற வைக்க வைங்க. ஒரு பிளேட்டில் மாற்றி ஒரு பத்து நிமிடம் இல்லை ஒரு பதினைந்து நிமிடம் ஆற விட்டிங்கன்னா அந்த சூடு எல்லாம் போயிடும். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததும் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அந்த பருப்பு மட்டும் நீங்கள் முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி வரமிளகாயை நீங்கள் ரெண்டாவது முறையை அரைக்கும் போது தான் நீங்கள் அதை அரைக்கணும். மொதல் பருப்பு மட்டும் நீங்கள் முதல்ல அரைச்சிடுங்க. அரைச்சி நல்லா பருப்பு முழு பருப்புலாம் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
வச்சிருக்கிற காஞ்ச மிளகாய் அதையும் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நைஸாக நல்லா வந்துடும். உங்களுக்கு காய்ந்த மிளகாய் வந்து காரம் நெடியாக இருக்கும், நல்லா பார்த்து அரைங்க. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு முறை நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. இந்த பக்குவம் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைத்து வைத்திருக்கிற பருப்பு எல்லாத்தையும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். இதை போட்டு நீங்கள் ஒரு நாலு முறை நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கலந்து வந்துடும். இந்த idli podi ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும். தேவையான அளவு நீங்கள் உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் கல் உப்பு இருந்தாலும் சரி, இல்லை தூள் உப்பு இருந்தாலும் சரி, நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா ஒரு நாலு முறை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நாலு முறை நீங்கள் நல்லா கலந்து அரைச்சிங்கன்னா நம்மளோட idli podi வந்து ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு முறை போட்டு அரைச்சோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். நீங்கள் நிறுத்தி நிறுத்தி அரைங்க, ஏன்னா மிக்சி வந்து சூடாகும். சூடாகும் போது அந்த இதுலேயே ஒட்டிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் நிறுத்தி நிறுத்தி அரைக்கிறது அந்த வாசனையும் வெளியில் போகாமல் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும்.
நமக்கு நல்லா இப்போது idli podi வந்து அரைஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். கரெக்டான பக்குவம் இதுதான். இந்த பக்குவம் வரும்போது நம்ம idli பொடியை எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஆற வைக்கணும், ஏன்னா மிக்சி ஜாரு சூடாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பத்து நிமிடங்கள் ஆற வைத்து நம்ம ஒரு ஏர்டைல் டைட் கண்டெய்னரில் நம்ம மாற்றிக்கலாம். இல்லை ஒரு பாட்டில் எதில் வேணாலும் நீங்கள் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நல்ல மணமான வீட்டிலேயே அரைத்த idli podi தயாராகிவிட்டது. எளிமையான முறையில் நமக்கு ஒரு நல்ல idli podi கிடச்சிருக்கு. நம்ம இதை idli, தோசை எல்லாத்துக்குமே நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you for வாட்சிங்.